பாடும் பாட்டெல்லாம் பரந்தாமனில் பாட்டு, நானும் நடப்பதெல்லாம் நாரணன் விளையாட்டு.
நானே நடப்பதெல்லாம் நாரதன் விளையாட்டு.
நானும் நடப்பதெல்லாம் நாரணன் விளையாட்டு. ஏழு மலை இருக்க நமக்கென்ன மனக்கவலை?
ஏழு மலை இருக்க நமக்கென்ன மனக்கவலை?
ஈரேழு பிறவிக்கும் எதற்கும் பயம் இல்லை. ஏழு மலை இருக்க நமக்கென்ன மனக்கவலை? கால் வண்ணம் மகளிகைக்கு வாழ்வு தந்தது, கை வண்ணம் திரௌபதியின் மானம் காத்தது.
மானம் காத்தது,
மால்வண்ணம் திருமகளில் மனம் கவர்ந்தது.
மனம் கவர்ந்தது.
மால்வண்ணம் திருமகளில் மனம் கவர்ந்தது. மணிவண்ணன் கருணை நம்மை மகிழ வைத்தது. மணிவண்ணன் கருணை நம்மை மகிழ வைத்தது. ஏழு மலை இருக்க நமக்கென்ன மனக்கவலை? ஒரு பிடி அவள் கொடுத்தே வேடன் உறவு கொள்வாம். ஒரு பிடி அவள் கொடுத்து உதயன் உறவு கொள்வான். ஓடத்தில் ஏற்றி வைத்தே குகனுடன் பிறப்பானான்.
ஓடத்தில் ஏற்றி வைத்தேன் உனக்கு பிறப்பா.
தாழ்ந்து வைத்த பழங்களையே தந்தவன் தான் தவறு. தாழ்ந்து வைத்த பழங்களையே தந்தவன் தான் தவறு. தருவது ஒன்றும் இல்லை தலைவனையமையாதரே. தருவதற்கொன்றும் இல்லை தலைவனையமையாதரே. ஏழு மலை இருக்க நமக்கென்ன மனக்கவலை? ஈரேழு பிறவிக்கும் எதற்கும் பயமில்லை.
ஈரேழு எதற்கு பயமில்லை.
ஏழு மலை இருக்க நமக்கென்ன மனக்கவலை?
வேடனாக இருந்தனால் வேடனாக உருமாறி இந்த வெளிமலை சார்ந்த இடத்தை பார்க்கும் பொழுது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லக்கூடிய ஐவர் இடங்களிலே இந்த குறிஞ்சிடமோ மிக அற்புதமான இடம். இருந்தாலும் மல்லிகையை வெஞ்சுங்கா வாண்டதும் கருப்பு, வெள்ளியிடை இருந்து விகருப்பு முல்லை மலர் மென்மாலையை துறசைய மெல்ல நடந்ததே பொன்மாலை. இந்த அந்தி பொழு நேரத்தை பார்க்கிற பொழுது ஓடுகின்ற அருவிகளும் பூத்து குலுங்குகின்ற செந்தாமரை மலர்களும் மான்கள் விளையாடுவதும் மயில்கள் ஆடுவதும் குயில்கள் கூவுவதும் இடமோ அற்புதமான இடம். இருந்தாலும் கூட மக்கள் கூட்டம் அருமையான கூட்டம். தாய்மார்களுக்கெல்லாம் நல்ல நன்றி. ஏன்னா நாடகத்தை முழுமையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நோயற்ற வாழ்வும் குறியற்ற செல்வத்தோடு எல்லாம் நல்லா இருப்பீங்க. யாரும் போயிட வேணாம். என்னத்தா போவீங்களா? போகக்கூடாது. இருந்தாலும் இடத்தை எப்படியெல்லாம் வரைப்போம் அப்படின்னு சொன்னார் என்ற சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா, தலை நிமிர்ந்து உன்னை உணர்ந்து செல்லடா. சத்தியமே லட்சியமாய், சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா, தலை நிமிர்ந்து உன்னை உணர்ந்து செல்லடா. சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா செல்லடா. எத்தனையோ மேடு பள்ளம் வழியிலே உன்னை இடற வைத்து தள்ள பார்க்கும் குழியிலே,
எத்தனையோ மேடு பள்ளம் வழியிலே உன்னை தள்ளி பார்க்கும் நடியிலே
அத்தனையும் தாண்டி காலை முன்வையடா, நீ அஞ்சாமல் கடமையிலே கண் வையடா.
சத்தியமே சொல்லடா சொல்லடா.
உள்ளநரி கூட்டம் வந்து குறுக்கிடும், மற்றவர்க்கு கொள்ளை தந்து மடக்கிடும்.
குள்ளநரி கூட்டம் வந்து குறுக்கிடும், அவர்களை மறுத்திடும்.
அத்தனையும் தாண்டி கண்வையடா, நீ அஞ்சாமல் கடமையிலே கண்வையடா. சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா, தலை நிமிர்ந்து உன்னை உணர்ந்து செல்லடா, சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா, செல்லடா செல்லடா. ஆஹா, இருந்தாலும் கூட இந்த இடத்தை பார்க்கும் பொழுது அடர்ந்து வந்த உங்கள் மரங்களில் அகில், ஆரம், ஊத்தி, மாசு, தேக்கோடு மரங்களும் விண்ணி மட்டு மலைகளும் இங்கே ஓடுகின்ற அறிவிக்கலாம் பார்க்கின்ற பொழுது கொடுத்ததெல்லாம் கொடுத்தார். கொடுத்ததெல்லாம் கொடுத்தார். அவன் யாருக்காக கொடுத்தார்? ஒருத்தருக்காக கொடுத்தார், இல்லை ஊருக்காக கொடுத்தார்.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான்.
ஒருத்தருக்காக கொடுத்தார், இல்லை ஊருக்காக கொடுத்தார்.
குடிசை வாசல் என்றான், தென்றல் வரே மறுத்திடுமா?
மாலை நிலா என்றால் விருத்தம் தர மறந்திடுமா? உனக்காக ஒன்று, எனக்காக ஒன்று, ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான்,
அவன் யாருக்காக கொடுத்தான்?
ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை
ஊருக்காக கொடுத்தான்.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான்.
இல்லை என்போர் இருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை என்றால், இல்லை போயிருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை என்றால் மடி நிறைய பொன்னிருக்கும், மனம் நிறைய இருளிருக்கும். எது வந்த போது பொதுவென்று வைத்து வாழ்கின்ற பேரை வாழ்த்திடுவோம்.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான்,
அவன் யாருக்காக கொடுத்தான்?
ஒருத்தருக்கா கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான்.
ஒருத்தருக்காக கொடுத்தார் இல்லை, ஊருக்காக கொடுத்தார், ஊருக்காக கொடுத்தார். இருந்தாலும் கூட இடத்தை விழித்தாலும் நான் அவரிடத்தில் கூட இருக்கலாம். இருந்தாலும் கட்டளை இங்குதான் கவனிக்கிறார். சற்று உற்று கவனித்து பார்ப்போம். அருமையான குரல் பலம் ஆடோளும் சோ புரியல கேட்கணும். சோ சோ என்று அழகான ஓசை நமக்கு கேட்கின்றது. சப்த வேதங்கள் குறையாத நாதங்கள் கேட்கிற பொழுது குறையாத சுகமும் மாறாத ஆனந்தம் என்று சொல்வார்களே, அப்பேற்பட்ட இசையலவா இது. சகுடையார், பேரியார், மகதையார், செங்கோட்டியார் என்ற இப்பேற்பட்ட பேரழகை பார்க்கிற பொழுது குரல் வளமே இப்படி அழகா இருந்தா இந்த குரலுக்கு சொந்தக்காரி எப்படி? குரல் வளமே இப்படி இருந்தா தொண்டையே இப்படி இருந்தா சாரீரம் நல்ல அருமையான சாரீரம் இல்லையா?
ஆஹா, ஆத்தாடி சூப்பர்.
நல்ல பாட்டு. கரும்பு தான் எல்லாரும் பார்த்தோம்னா முதல்ல கொடுத்தாடா ரெக்க கட்டி பறக்குதடி அண்ணாமலை.
சைக்கிளில் ஏற்றிட்டு போய் அப்படியே வேலிக்கிற பக்கம் போய்
அதனால நான் எங்கே நான் வந்தாலும் என் உயிரோ மாடு இன்னமும் இழக்கிறைய.
எதுக்கு இழைக்குது?
குடிங்க அஞ்சலியா.
என்னமோ 75 வயசுக்கார மாதிரி பேசுற.
எங்கே நான் வாழ்ந்தாலும் என் உயிரோ பார்வையிலே பாடுகிறேன் என் உயிரோ. எங்கே நான் வாழ்ந்தாலும் என் உயிரோ பார்வையிலே, எங்கே நான் வாழ்ந்தாலும் என் உயிரோ பார்வையிலே, பாட்டெல்லாம் உனக்காக பாடுகிறேன், என்னாலும் பாடுகிறேன் என் உயிரோ.
வாழ்ந்தாலும் என் உயிரே நீ அல்லவோ.
இனிமை கொஞ்சம் இளமை நெஞ்சில் உலகம் என்றான் ஆணுகிறேன்.
உலகமெல்லாம் ஆடுகிறேன்.
இனிமை கொஞ்சம் இளமை நெஞ்சில் உலகம் என்றான் ஆணுகிறேன். தினமும் வானும் கடலும் இங்கே,
நாடும் கடலும் இங்கே,
தினமும் வானும் கடலும் இங்கே, உலகம் என்றான் ஆணுகிறேன். உலகம் என்றான் ஆணுகிறேன்.
எங்கே வாழ்ந்தாலும்
என் உயிரோ பார்வையிலே. சிறகு இல்லா பறவை போல உறவு தேடி ஓடி வந்தேன்.
உறவை தேடி ஓடி வந்தேன்.
சிறகு இல்லா பறவை போல உறவு தேடி ஓடி வந்தேன். இழந்த சிறகை நினைக்க இல்லை, இழந்த சிறகை நினைக்க இல்லை, உனது கையை நீட்டுகிறார், உனது கையை நீட்டுகிறார்.
எங்கே வாழ்ந்தாலும்
என் உயிரோ பார்வையிலே. மனிதன் எங்கே, மனிதன் எங்கே, இறைவனை நான் கேட்டிருந்தேன்.
மனிதன் எங்கே, மனிதன் எங்கே, இறைவனாக கேட்டிருந்தேன்.
மனிதன் எங்கே, மனிதன் எங்கே, இறைவனை நான் கேட்டிருந்தேன். படைத்து வைத்து கிடைக்கவில்லை, படைத்து வைத்து கிடைக்கவில்லை, அவனும் இங்கே ஏங்குகிறான், மழலை இல்லை காட்டுகிறான்.
எங்கே வாழ்ந்தாலும் என்னையே பாடுகின்றேன்.
எங்கே நான்
எங்கே நான்
பாடுகிறேன் என் உயிரோ. இருந்தாலும் இப்பேற்பட்ட பேரழகை பார்க்கும் பொழுது இரண்டு மேகம் போல் கூந்தலும், மூன்றாம் முறை சந்தனை போல் இப்படி நெற்றியும், உள்ளே கொண்ட பற்களும், வெள்ளை கொண்ட காதுகளும், கமுகு போன்ற கழுத்தும், கோவை புலம் போல் என்னுடைய இதழ்களும், உடுக்கை போன்ற இடை. புள்ள இருக்கணும்.
அடிங்கப்பா. அடிங்கப்பா, இங்க கொடுங்க. பரவாயில்லையா? 4 பேர்த்தையும் 4 நல்ல ஆயுதம் சரியா இருக்க. ஆமா,
நாலு உடுக்கு இல்ல, உடுக்கு.
மர உடுக்கு செம்பு உடுக்குங்க. என்ன ஒவ்வொரு உடுக்குக்கும் ஒரு நாதம் கிடைக்கும், நல்ல ஒரு நாதம். ஆகையினால இப்பேற்பட்ட பெண்ணை பார்க்கின்ற பொழுது இப்பேற்பட்ட பேரழகை எப்படி வந்து சொன்னால் நான் ஆசை கொண்டேன் அமுதமே,
ஆசை கொண்டே அமுதமே,
ஆசை கொண்டேன் அமுதமே, அசந்து வரும் அருவி இசை பாட,
அசைந்து வரும் இங்கே இசை போலே,
அசந்து வரும் அருவி இசை பாட, அலைகள் எல்லாம் அதற்கு தாளம் போட,
அலைகள் அதற்கு தாளம் போடு,
ஆனந்த திருநடனம் நீயாட,
ஆனந்த திருநடனம் நீயோடு,
அந்த அற்புத காட்சியில் என் வண்ணம் கலந்தாட,
ஆசை கொண்டே அமுதமே,
ஆடும் தெய்வமே, ஆசை கொண்டேன் அமுதமே. இதற்கடை புன்னகையின் மின்னலின் நிலையோட, இருவிழியில் சந்திர சூரியன் உறவாட, பலமலர் தாமரைகள் சயந்தாட,
பல தாமரைகள் கலந்தாடே,
இல்லை பதிமலர் கலையரசி நீயாட நான் பாட,
ஆசை கொண்டே அமுதமே.
இளம்பே ஆடும் தெய்வமே, ஆசை கொண்டு அமுதமே அமுதமே. இப்பேற்பட்ட பெண்மகளை பார்க்கிற பொழுது ஆடியை பிரபாத தலைமகளோ, ஏழிசை பயிலாத கலைமகளோ, இந்த உலகத்தை பெற்றெடுத்த தமிழ் மகளோ என்றெல்லாம் சொல்லக்கூடிய அளவிலே கலையை விழிக்கூட கவி பாடுதேன். கலையே உன் விழிக்கூட கவி பாடுதே,
கலையே விழி கூட கவி பாடுதே,
கலையே உன் விழி கூட கவி பாடு, தங்கச் சிலையே உன் விழி கூட ஒளி வீசுதே, ஒளி வீசுதே,
கலையே விழி கூட கவி பாடுதே.
கவி பாடுதே. நிலவோடு விளையாடும் தாராய் உன்னாலே,
நிலவோடு விளையாடும் தாரா உன்னாலே,
அலைமோது வேலை பாராய் தன்னாலே,
அலைவோடு வேலை பாரா உன்னாலே,
அலைமோது வேலை பாராய் தன்னாலே, அனுராக நிலையே பாராய் கண்ணாலே,
கலையே விழி கூட கவி பாடுதே.
இளம் காதல் அமுதாகும் ஏகாந்த ராணி,
அமுதாந்த ஏகாதராணி,
இசையோடு பாடும் என் காதராணி,
இசையோடு பாடும் என் காதலாணி,
இசையோடு பாடும் என் காதராணி, இதற்கேதும் இல்லையே எழில் மேவும் மேனி.
கலையே விழி கூட கவி பாடுதே.
தங்கச்சிலையே உன் விழி கூட ஒளி வீசுதே, ஒளி வீசுதே, கலையே உன் விழி கூட கவி பாடுதே.
ஓடுதுவா போகுதுவா, ஓடுது போகுது ஓடுது. புடுக்கு தெரிச்சு போயிடும்.
யார் யானி?
நீ யாரு?
நீங்க யாரு? தடுத்த காரணம் என்ன
வந்த காரணம் என்ன?
சொல்லவா?
யாரப்பா? யார் நீங்க?
அடியே என்று எதுக்கு வந்திருக்கின்றத சொல்லவா?
சொல்லுங்க.
ஐயா முதலி
யாரப்பா? 5 மணிக்கு உசுறு வாங்க வந்தது யாருப்பா?
யாரன என்ன யாரன யாரன
யாரனே என்னை யாரனே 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 யாரனே
யாரனை என்று கேட்ட அன்புள்ள காவல்காரா,
யாரனை என்று கேட்டேன் அன்புள்ள காவக்காரா.
யாரனே என்ன யாரன என்று கேட்ட அன்புள்ள காவல்காரா, எனது அருமை காவல்காரா. ஆ ஆ ஆ
யாரனை என்று கேட்டு அன்புள்ள காவலரே, யாரனை என்று கேட்டேன் அன்புள்ள காவலரே, என்னை யாரனை என்று கேட்டேன் அன்புள்ள காவலரே, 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 காவலரே.
அழகான மானை தேடி வந்தே,
அழகான மானை தேடி வந்தே,
நான் அழகான மானை தேடி வந்தேன். என்ன செய்கின்றாய்?
தண்ணி குடிக்கிறேன் ஐயா.
அன்பு காவலா, எனது அருமை காவல்காரா. அழகான மானை தேடி வந்தேன்,
அழகான மானை தேடி வந்தே, இறைவா.
அழகான மானை தேடி வந்தேன், பெருத்தன்னை கோபிக்காதே. அழகான பெருத்தன்னை கோபிக்காதே.
அழகான மானை தேடி வந்தேன், அழகான மானை தேடி வந்தேன். இங்கு தெய்வமே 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 தெய்வமே.
ஹலோ,
அது இன்னும் வேதம் அல்ல, அதிகளும் அடிமை இல்லை, ஜாதிகளும் அடிமை இல்லை, அதிகளும் அடிமை இல்லை, ஜாதிகளும் அடிமை இல்லை.
ஆசையிலும் ஆசையிலும் வேட நல்ல, ஜாதியிலும் வேட நல்ல, பாதையிலும் வேட நானே. என்ன செய்வேன் பாதையில வேட நானே, நான் என்ன செய்வேன் பாதையில வேட நானே.
என்ன செய்வேன் பாதியில் அடிமையானதே.
பாரா.
பிறந்தது சிவகங்கை மண்ணேயா,
ஆஹா.
இந்த பாவி பிறந்த.